இன்ஸ்டாகிராம்ல நீங்க இருந்திருந்தீங்கன்னா இந்த போஸ்ட் எல்லாம் இந்த கிழமை இந்த 5 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அதாவது 6 ஜாம்போத்தல்ல 5 ஜாம்போத்தல் எடுத்தது Sachana, Sachana இப்படிப்பட்டவங்க, Sachana அப்படிப்பட்டவங்க அப்படின்ற மாதிரி Sachana அவர்களை பத்தியும் Vijay Sethupathi அவர்களை பத்தியும் மிகவும் தரக்குறைவாக ஒரு மக்களிடம் வந்து ஒரு வெறுப்பு அவங்களுக்கு ஏற்படுத்துற மாதிரியான போஸ்டை சில பேஜ் வந்து தொடர்ந்து போட்டதை வந்து பார்த்திருப்பீங்க. அப்படி நீ பண்ணி அப்படின்னா உனக்கு 20,000 ரூபா காசு வெள்ளிக்கிழமை உனக்கு தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவருக்கு ஜிபேல சில அட்வான்ஸ் கொடுத்து சில வேலைகள் வந்து நடந்திருக்கு. அந்த நபர் வியாழக்கிழமை நைட் வரைக்கும் பண்ணியிருக்காரு. வெள்ளிக்கிழமை இன்று காலை வந்து அவருக்கு தரமான பதிலடி கடவுள் கொடுத்திருக்காரு. அப்ப அவரே வந்து சில பிரைவேட் குரூப்ல வந்து சில விடயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது பழிவாங்கப்பட்ட Vijay Sethupathi சாச்சனாவை வச்சு பழி வாங்கியிருக்காங்க. அது என்ன விடயம் அப்படி என்பது. அடுத்தது வந்து அருண் அவர்கள் தெளிவா இந்த PR சௌந்தர்யாவோட ஒரு கேவலமான நாடகத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன விடயம் அப்படின்னா, மக்கள் செல்வன் Vijay Sethupathi அவர்கள் சௌந்தர்யாவோட PR team, ஜாக்லினோட PR team நாயா பேயா வந்து இரவும் பகலும் ஒர்க் பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? அது வந்து ஒரு கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுகிற அளவை விட அதிகமா ஒர்க் பண்றாங்க. அது எவ்வளவு காசு டீலோ எனக்கு தெரியல. 4 லட்சம் 5 லட்சம் ஏண்டா நீங்க நாயா பேயா உழைச்சிங்கன்னா அந்த காசு கிடைக்குண்டா? இப்ப இருக்க டெக்னாலஜி உலகத்துல உங்களோட திறமையை வச்சு நீங்க எப்படி வேணா உழைக்கலாம். அதுக்கு இப்படி பண்ணணுமாடா அப்படின்னு தான் கிடக்கு. இது எப்படின்னா, நான் உனக்கு இவ்வளவு காசு தரேன், நீ இவனை அடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றதை இப்ப டிஜிட்டல்ல பண்றாங்க. ஒருத்தருடைய இமேஜ் காலி பண்றதுக்கு நடக்குது. அப்ப தகுதி இல்லாத சௌந்தர்யா ஜாக்லின் இந்த ஷோல சொல்ல போனா எப்பயோ வெளியில போண்டி இருக்க வேண்டிய நபர்கள் அவங்க தான். அவங்களுக்கு மக்களிடம் ஒரு சொட்டு மரியாதையும் இல்லை. அதாவது இந்த பிக் பாஸ் ஷோல அவங்க பண்ற வேலைகளுக்கு மரியாதை இல்லை. மரியாதை இருந்தா தான் ஓட் வரும். சரியா? முத்துக்குமரனுக்கு இருக்கிற அளவு மக்கள் மத்தியில வேற யாருக்குமே அந்த மரியாதையும் ரெஸ்பெக்டும் இல்லை. சரியா? நம்ம பண்ற விடயங்கள்லாம் நமக்கான மரியாதையும் அன்பையும் பிக் பாஸ் ஷோல அள்ளித்தரும். ஜாக்லின் பண்ற விடயத்துக்கும் சௌந்தர்யா பண்ற விடயத்துக்கும் சத்தியமா குடும்பத்தில் இருக்கிற மக்கள், குடும்ப பெண்கள் வந்து அவங்கள மதிக்கல, ஓட் வந்து இல்ல. அப்ப இல்லாத ஒண்ணு இருக்கு அப்படின்னு பொய்யான பிம்பம் காமிக்கத்தான் PR team இரவும் பகலும் 3 ஷிஃப்ட் வச்சு ஒர்க் நடக்குது இந்த ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாக்கும். இவங்க 5 நாள் வேலை செஞ்சாலும் 6வது நாள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மக்கள் செல்வன் வந்து இவங்களுடைய ஒர்க்கை நாசமா படுத்திடுவாரு. அதாவது எக்ஸ்போஸ் பண்ணிடுவாரு. அவர் வந்து இவங்களை பாராட்ட மாட்டாரு, ஃபர்ஸ்ட் சேவ் பண்ண மாட்டாரு, கேள்வி கேட்பாரு, இதுகளுக்கு பதிலே வராது. போன வீக் வச்சு செஞ்சிருப்பாரு. அந்த காண்டில் அவங்க என்ன பண்றாங்கன்னா, சாச்சனாவை வச்சு Vijay Sethupathi யை எவ்வளவு தூரம் தரக்குறைவா அவர் இறக்க முடியுமோ அந்த அளவு தூரம் ஒர்க் பண்ணார்கள். அதற்கு டிவிக்குள்ள இருக்கிற நபர்களும் ஒரு சப்போர்ட்டா வந்து போயிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம அந்த ஜாம் விடயம் கூட வந்து ஜாக்லின் வேணும் வேணும்னு தான் பண்ணது. 6 ஜாம்ல 4 ஜாம் போத்தில் வந்து எடுத்தது ஜாக்லின். சரிங்களா? அதுக்கான குறும்படங்களே இருக்கு. அப்போ அந்த திங்கட்கிழமையில இருந்து Sachana அவர்களை வாண்டட்டா சோசியல் மீடியால அட்டாக் பண்ண சொல்லி சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் ரெண்டோட பிஆர்களுமே வந்து பல பேச்சுக்கு பல ரிவ்யூஸுக்கு வந்து அன்பளிப்பு தாரம் காசு தாரம் வந்து டீல் போயிருக்கு. சரிங்களா? அதுக்கு சின்ன உதாரணம், டிவி அந்த பொண்ணை Vijay Sethupathi யை பழிவாங்க பண்ணிருக்கு அப்படின்னா சிம்பிளா இந்த டாஸ்க் நல்லா வரணும், டிவிக்கு வந்து டிஆர்பி கிடைக்கணும், ஷோ நல்லா போகணும்னு நினைச்சிருந்தா ராஜாவா முத்துக்குமரனையும் ராணியா மஞ்சரியையும் போட்டிருப்பாங்க, இல்ல ராஜாவா தீபக்கையும் ராணியா ஆனந்தியையும் போட்டிருப்பாங்க. அவங்களே லீடர்ஷிப் பண்ணி ஷோ வேற எங்கேயோ கொண்டு போயிருப்பாங்க. ஏன் Sachana கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்? அப்ப அந்த பொண்ணு பண்ற விடயத்தை வச்சு அந்த பொண்ணை வச்சு செய்யணும். மக்களுக்கு அப்படி ஒரு இன்னமும் இல்லாட்டா இவங்க காசு கொடுத்த பிஆர் டீம் சோசியல் மீடியால அந்த பொண்ணை வந்து வச்சு செய்வாங்க. அது வந்து Vijay Sethupathi க்கு ஒரு பெரிய அடியா இருக்கும் அப்படின்ற மாதிரி, என்ன அவரோட படத்துல நடிச்சவங்கள Sachana அப்படின்னு எக்கச்சக்கமான வில்லத்தனம் நடந்திருக்கு. அதுல ஒரு இன்ஸ்டாகிராம்ல நீங்க பார்த்திருப்பீங்க அந்த மெமி எல்லாம், அதுல ஒரு மெமி கிரியேட்டர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு இப்படி டீல் வந்துச்சு, 20,000த்துல இருந்து 25,000 ரூபா பேசப்பட்டது, ஜிபேல அட்வான்ஸும் அது கிடைக்கப்பெற்றது, ஆனா நான் பண்ண பாவத்துக்கு என்னோட அம்மாவுக்கு வந்து தண்டனை கிடைச்சிட்டு காலையில, ஸோ இதை வந்து நான் பிரைவேட்டா பண்றேன், இனிமேல் இதை பண்ண மாட்டேன்னு அவர் வந்து பிரைவேட் குரூப்ல சொல்லியிருக்காரு. சரியா? இது வந்து எத்தனை பேர் இதை பத்தி பேசுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இப்படி ஒரு பக்கம் நடக்குது. அடுத்தது அருண் அவர்கள் வந்து இந்த சௌந்தர்யாவோட போலித்தனம் போலி நாடகத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா வந்து அந்த நாடகத்தை பண்ணும். அவங்களுக்கு தெரியாது அவர் சொல்லிட்டாருன்னு. அதாவது இன்னைக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் எல்லாமே போன வீக் மக்கள் செல்வன் சௌந்தர்யாவை ஜீரோ ஆக்கிட்டார். ஆல்ரெடி அவங்க ஜீரோ தான். அப்ப ஒரு பொய்யான பின்பம் போச்சு இல்ல மக்கள் மத்தியில மாசு அது இதுன்னு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு மக்கள் செல்வன் பண்ணிட்டாரு. அப்ப இந்த வாட்டி அவங்கள நல்ல மாதிரி பெருசா மாஸ் மாதிரி காமிக்கிறதுக்கு, மக்கள் மத்தியில ஒரு சிம்பதி கார்டு கிரியேட் பண்றதுக்கு தான் அவங்கள வச்சு செய்யுங்க அப்படின்னு கான்டெஸ்ட் டாஸ்க்கை கொடுத்தாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து உண்மையான குணம் சொர்ணாக்கா குணம் இல்ல, சௌந்தர்யா வந்து ஒரு ரவுடி பொம்பளை மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்ப அவங்க நடுவுல பிரேக் விடைக்குள்ள டாஸ்க் அவங்க வைக்கிறாங்களாம், பிக் பாஸ் வைக்காம பிக் பாஸ் வைக்கிற டாஸ்க்கை போல இவங்க பாய்ஸுக்கு வைக்கிறாங்களாமான்னு அந்த அம்மா உட்காந்து காலுக்கு மேல காலை போட்டு அத்தனை பாய்ஸையும் அசிங்கப்படுச்சு. அவங்க நினைச்சது என்னன்னா, பாய்ஸ் கோவப்பட்டு தன்னை அட்டாக் பண்ணுவாங்க, தான் அழுது சிம்பதியை கிரியேட் பண்ணலாம்னு. இந்த பிளான் அப்படியே அருண் வந்து அங்கே இருந்த கேர்ள்ஸ் கிட்ட சொல்லி கொண்டு வந்தாரு கார்டின் ஏரியால. அவர் சொல்லி முடிக்கல, இந்தியால அந்த அம்மா அழுகுது. அப்பதான் ஜாக்லின் போய் வந்து அழாதடி செல்லம் ஏண்டி அழுகுற அப்படின்னு கேக்குது. ஸோ படத்துல இல்லாத வில்லத்தனம் பண்றாங்க மக்களே. சௌந்தர்யா கிட்ட காசு எக்கச்சக்கமா இருக்கு, அவங்களோட அப்பன் தாத்தன் சேர்த்து வச்ச காசு இருக்கு, ஜாக்லின் எக்கச்சக்கமான காசு இருக்கு, காணி இருக்கு, வளவு இருக்கு. இப்பதான் Sachana அவர்கள் 20 வயசு, இப்பதான் அந்த பொண்ணு அந்த அவங்களோட இன்னிங்ஸை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்டா இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி ஒரு 4 லட்சம் 5 லட்சத்துக்காக இப்படி பண்றீங்க? சத்தியமா நெஞ்சு பொறுக்குது இல்ல எப்படியான மனிதர்களை பார்க்கக்குள்ள. இதையும் சில கூட்டம் நம்புது பாருங்க மக்களை. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாளை மக்கள் செல்வன் தயவு செய்து அந்த ஜாம் மேட்டர்ல குறும்படத்தை போட்டுருங்க. நன்றி.